அன்பான சகோதரர்களே, உலகத்துல செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் அது கௌரவமானது தான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் சொல்லுது, இவங்க ஒரு விவசாயியாக இருந்தான். விவசாயம் செய்யறதும் ஒரு கேவலமான தொழில் இல்லை, அதுவும் கண்ணியமான ஒரு தொழில். ஹதீஸ்ல வருது, ஒரு கண்டை நாட்டி அதன் மூலமாக வரக்கூடிய பழங்கள் யாரெல்லாம் சாப்பிடுறாங்களோ அந்த கூலி, சதக்காவுடைய கூலி கிடைக்கும் அதை நாட்டினவர். சில நபிமார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தச்சனாக இருந்திருக்கிறான், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு டைலராக இருந்திருக்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊர் கடந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு 10 வருஷம் கூலி வேலை செஞ்சுக்கிறான். அவனோட வேலை என்ன? ஆடுகளை மேய்க்கிறது. எல்லாருக்கும் மேல அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் கிட்ட கூலி வேலை செஞ்சிருக்கிறான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட வேலை செஞ்சிருக்கிறான், ஆடுகளை மேய்ச்சிருக்கிறான். எனவே எந்த தொழிலாக இருந்தாலும் மார்க்கத்துல அதுக்கு வழிகாட்டல் இருக்குது. எல்லாமே நல்ல புகழப்பட வேண்டிய தொழில் தான், எல்லாமே சிறந்த தொழில்கள் தான். எந்த தொழில்களுக்கு இடையிலையும் ஏற்றத்தாழ்வில் ஆக சிறந்த சஹாபி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்றண்ட சாப்பாடுக்கு, அன்றைய நாளுடைய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு ஒரு யகூதி கிட்ட போயிட்டு எத்தனையோ தடவை கூலி வேலை செஞ்சுக்கிறான். எனவே கூலி வேலை செய்யறதுன்றது அது ஒரு தாழ்ந்த மனப்பான்போட செய்ய வேண்டியது இல்லை. இந்த தொழிலை விட இந்த தொழில் பெருசு, முதலாளியாக இருந்தால் தான் கண்ணியம், தொழிலாளியாக இருந்தால் கண்ணியம் இல்லை என்றது இல்லை. கண்ணியம் இருக்குது, கேவலம் இருக்குது, செய்யற தொழில் அல்ல, செய்யற முறையில. முதலாளியாக இருந்தாலும் அவர் நீதமாக நடக்காட்டி அவர் ஒரு கேவலமான தொழிலை செய்கிறார், அவர் ஒரு ஹராமான தொழிலை செய்கிறார். தொழிலாளியாக இருந்தாலும் இவர் இவருடைய பாட்டை சரியா செஞ்சா அந்த முதலாளியை விட அல்லாஹுடைய பார்வையில கண்ணியமானவர். எனவே அன்பான சகோதரர்களே, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் வருமானம் ஹலாலாக வருதா அது கண்ணியமான தொழில்.